முருகா வச்சு வேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை ஏன் அன்பு தங்கமே இப்பொழுது உன்னிடம் மிக முக்கியமான செய்தியைக் கூறவே நான் இங்கு வந்திருக்கின்றேன் நேற்று இரவு உன்னுடைய துணை துடித்துடித்து போனார் தங்கமே ஏன் என்று தானே இதை முழுமையாக கேள் உனக்கே புரியும் நீ உன்னுடைய துணையை பிரிந்து வந்து விட்டாய் ஆனால் அவர் அதை மறக்க முடியாமல் இன்னும் உன்னை நினைத்து துடிதுடித்து கொண்டிருக்கின்றார் அவருடைய மனமும் நெஞ்சமும் மிகவும் பதறிப்போய் விரைவில் உன்னை தேடி வர வேண்டும் என்று மன குழப்பத்திலும் மன வருத்தத்திலும் மிகவும் இருந்தார் அதனால் அந்த வலி தாங்க முடியாமல் அவர் கண்ணீர் விட்டு அழுது துடிதுடித்து போனார் தங்கமே உன்னுடைய ஞாபகம் அவருடைய மனதில் நிறையவே இருக்கின்றது நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்து ஆகத்தான் வேண்டும் என்பதை நினைவில் கொள் என்னுடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் ஓ முருகா என்று சொல்லி என்னை அழைத்து பார்த்தங்கமே இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ எவன் ஒரு

என் ஆதீனத்திலேயே இருக்கும் என்னை எப்போதும் வணங்கும் என் அன்பு குழந்தை அருகில் கூட மாயையை நான் வர மாட்டேன் நீயும் உன்னுடைய துணையும் மாயையால் பிரிந்து இருக்கிறீர்கள் நிச்சயம் அவ்வாறு நினைத்திருக்க நான் விட மாட்டேன் உன்னுடைய துணையின் மனதில் நீ இருப்பதால்தான் நேற்று இரவு அவர் துடிதுடித்து விட்டார் விட்டா கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்வீர்கள் நிச்சயம் அதற்கான காலம் வரும் நான் இருக்கின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா